நீங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்படியே ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவா அதுக்கு. இந்த பாருங்க, இதில் பரங்கி விதை, பூசணி விதை, வெள்ளேரி விதை எல்லாம் இருக்குதுல. ஸ்பூனு நெய் குத்திருக்கேன். ஜீனி போட்டால் இந்த மாதிரி நீத்துரும். அப்புறம் நம்ம அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு எல்லாம் வச்சுருந்தேன்னா அதோட சேர்ந்து இருந்தது, அதையும் அப்படியே சேர்த்து வறுத்துவிட்டேன். அதுதான் அது கொஞ்சம் அதில் இருக்கும். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பரங்கிக்காய் அல்வா தான் பார்க்க போகிறோம். பாருங்க, 2 ஸ்பூன் நெய் குத்தின்னு இருக்கேன். அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுன்னு இருக்கேன். நீங்கள் வேணும்னா நிறையா போட்டுக்கோங்க. நான் இருந்ததை போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த பரங்கிக்காய் விதை, பூசணிக்காய் விதை, வெள்ளேரி விதை, அந்த மாதிரி விதைகள் எல்லாமும் இதில் போடலாம். போட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் போட்டுக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு சத்து கொடுக்கக்கூடியது. இதை பாருங்க, இதை பரங்கிக்கான்னு சொல்லுவா, அதுக்கப்புறம் அரசாணிக்கான்னு சொல்லுவா, சக்கரை பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவா. அப்படியே ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவா அதுக்கு. இது பாருங்க, இதில் பரங்கி விதை, பூசணி விதை, வெள்ளேரி விதை எல்லாம் இருக்குதுல. இப்போ இதில் பரங்கிக்காயை குத்தின்ட்டோம். அந்த மிச்சம் இருந்தது இல்லையா நெய், அதுலேயே பரங்கிக்காயை நல்லா தோல் சீவிட்டு அதுக்கப்புறம் கேரட் சீவியில் வச்சு நல்லா அப்படி துருவி எடுத்துன்னு இருக்கோம். அதெல்லாம் காட்டல, அதெல்லாம் காட்டினா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடுது, அதனால் காட்டலை.
எத்தனை கப்பு வச்சுருக்கோம்?
இந்த ஒரு சின்ன கப்பு வச்சுருக்கேன், அதெல்லாம் 3 கப்பு எடுத்துருக்கோம். காட்டுறேன். இந்த பாருங்க, இதால் 3 கப்பு பரங்கிக்காய் துருவல் எடுத்துன்னு இருக்கேன். 1.5 கப்பு ஜீனி எடுத்துன்னு இருக்கேன். 3/4 கப்பு பால் எடுத்துன்னு இருக்கேன். ஒரு 1/4 கப்பு நெய் எடுத்துன்னு இருக்கேன். இப்போ இந்த பரங்கிக்காய் வாசனை போகிற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு வதக்கணும். கொஞ்சம் பொறுமையாக, பெருசாக வச்சு பண்ண முடியாது, மெதுவாக தான் வச்சு பண்ணால் தான் இந்த வாசனை போகும், இல்லைன்னா கருகிடும் பெருசாக வச்சா. இதில் 2 ஸ்பூனு நெய் குத்திருக்கேன். இன்னும் 2 ஸ்பூன் நெய் குத்தி இப்போ வதக்கியிருக்கேன். அது உங்களுக்கு வீடியோவில் காட்டலை, அதுதான் சொல்லிட்டேன். 2 ஸ்பூன் குத்தி நல்லா அப்படி வதக்கியிருக்கேன். இப்போ வாசனை போயிடுது, பரங்கிக்காய் வாசனை போயிடுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, 3/4 கப்பு பால் எடுத்து வச்சுட்டுருக்கோமோனோ, பசும்பால், அது அதில் குத்திர போகிறோம். காய்ச்சி ஆற வச்ச பால் கிண்ணத்தால் 1.5 கிண்ணம் ஜீனி எடுத்துன்னு இருக்கேன். அதாவது பாதி அரை, ஒரு டம்ளரு பரங்கிக்காய்க்கு அரை டம்ளர் ஜீனி, அந்த கணக்கில் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, ஜீனி போட்டால் இந்த மாதிரி நீத்துரும். அப்புறம் நம்ம அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு கலர்னோம்னா கெட்டியாகும். என்ன மம்மி என்னமோ கருப்பு கருப்பாக மிதக்கிறது அப்படின்னு கேட்பேன். அது வந்து ஏதோ ஃப்ளக்ஸீடாம், அதுவும் அந்த இதோட சேர்ந்து இருந்தது. என்ன பரங்கி விதை, பூசணி விதை, வெள்ளேரி விதையெல்லாம் வச்சுருந்தேன்னா அதோட சேர்ந்து இருந்தது. அதையும் அப்படியே சேர்த்து வறுத்துவிட்டேன். அதுதான் அது கொஞ்சம் அதில் இருக்கும். பரங்கிக்காய் உங்களுக்கு எப்போவுமே சொல்லியிருக்கேன், இந்த சீசனில் இந்த பூசணிக்காய் பரங்கிக்காய் அதெல்லாம் காய்கறி எல்லாமே இந்த சீசனில் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு. மெயினாக கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல வர்றது இந்த பரங்கிக்காயும் பூசணிக்காயும் தான் வைப்பா. அவ்வளோ ரொம்ப முக்கியமானது இது, பரங்கிக்காயும் பூசணிக்காயும். இது சாப்பிட்டா சுகர் வராதும்பா. அதனால தான் இது பேர் சர்க்கரை பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவாள். இது மாதிரி ஆரஞ்சு கலராக இருந்ததுன்னா சர்க்கரை கம்மியாக போட்டுலாம் போகிறோம். சிலது பரங்கி காயாக இருக்கும். இது பரங்கி பழம் ஆக்சுவலி, அதனால தான் அந்த கலரில் கேரட் கலர்லேயே இருந்தது பாருங்க. இது பரங்கி பழம். சிலது பரங்கி காயாக இருக்கும், உள்ளே கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். அதுனாக்கா துளி சர்க்கரை கூடுதலாக போட்டுக்கோங்க. இப்படி பழமாக இருந்ததுன்னா அதுவே பயங்கர திதிப்பாக இருக்கும். அதனால் அதுக்கு கம்மியாக போட்டுட்டா போதும். இதில் நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க்கு போட்டுக்கலாமா, அதுக்கப்புறம் பால் கோவா போட்டுக்கலாமா அப்படின்லாம் கேட்பேன். அதெல்லாம் உங்கள் சௌரியம், எது வேணாலும் போட்டுக்கோங்க. நம்ம பால் குத்திருக்கோம், நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கோங்க, அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இது கெட்டி ஆகணும் நல்லா. நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வதக்கணும். இப்போ தான் நல்லா வாசனை எல்லாம் போய் அதை 5 நிமிஷம் போட்டு வதக்கி வாசனை எல்லாம் போயிடுத்து. அதுக்கப்புறம் 5 நிமிஷம் பாலை குத்தி வேக வச்சு அது 5 நிமிஷம். அப்போல்லாம் சின்ன சிம்மில் வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன் அடுப்பை. கொஞ்சம் இல்லை, பெருசாகவே வச்சுருக்கேன் அடுப்பை. ஏன்னா இதெல்லாம் கொதிக்கணும் இல்லையா, அந்த ஜீனி கொதித்து நல்லா ஒன்று சேரணும் இல்லையா, அதனால பெருசாக வச்சுருக்கேன். இந்த பாருங்க, நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சுடுத்து பாருங்க. இந்த நாயில் நம்ம இன்னொரு 2 ஸ்பூன் நெய் குத்திக்கணும். மொத்தத்துக்கு இந்த ஸ்பூனால் 5 ஸ்பூன் நெய் குத்தின்னு இருக்கேன். பாருங்க, எல்லாம் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சுடுத்து பாருங்க. இந்த நெய்யில் நம்ம சின்னதாக போட்டுறணும் அடுப்பை. பெருசாக இருந்தது இல்லையா எத்தனை நாழி, இப்போ சிம்மில் போட்டுறணும். போட்டு கொஞ்சம் நாழி கலரணும். இப்போ பாருங்க, நல்லா கெட்டியாகிடுது. இந்த பக்குவத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. இந்த சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் அதுவே இறுகிக்கும். இப்போ நம்ம வந்து 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுன்றோம். இப்போ நல்லா இறுகின்றது பாருங்க. இன்னும் அடுப்பை இது பண்ணோம்னா அப்படியே கெட்டியாகிடும். அப்புறம் இழுப்பு சட்டியை விட்டு வரவே வராது, ஒட்டின்றோம். அதனால தான் நம்ம இந்த பக்குவத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி போட்டாச்சு. இப்போ இதை பாருங்க, இந்த பூசணி விதை, பரங்கி விதை, வெள்ளரி விதை, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட போகிறோம். இதெல்லாம் எதுக்காக போடுறோம்னாக்கா, இந்த பூசணி விதை பரங்கி விதையெல்லாம் பார்த்தோம்னா வெயிட் லாஸ் பண்ணும், ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, பிபியை கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் இந்த வெய்ய காலத்துலலாம் பார்த்தோம்னா நீர் சுருக்கு, நீர் குத்து அப்படின்லாம் சொல்லுவாள். அதுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப நல்லது. நல்லா இந்த குழந்தைகள்லாம் கூட யூரின் போகலம்பா, அதுக்கெல்லாம் இதை அரைச்சி கொடுப்பா. அப்புறம் என்ன பண்ணுவான்னா, இந்த வெள்ளேரி விதை இருக்கு இல்லையா, அதை நல்லா அரைச்சி தொப்புளை சுற்றி குழந்தைக்கு போடுவாள். போட்டால் அது நல்லா அது பாட்டுக்கு யூரின் போகும். இந்த வெயில் காலத்தில் தீர்த்தம் சரியாக சாப்பிடாம, ரெண்டாவது எவ்வளோ சாப்பிட்டாலும் இந்த வெயிலுக்கு உடம்புல இருக்கிற நீர் சத்து பூரா போயிடும். இந்த பூசணி, பரங்கி, வெள்ளேரி பழம் எல்லாம் பார்த்தா சீசன். அது என்ன பண்ணுவா, அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற விதை பூரா எடுத்து அடுப்பு சாம்பலை போட்டு நல்லா பெரட்டி காய வச்சுருவான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த விதையை மட்டும் எடுத்து நல்லா உடச்சி அதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்து காய வச்சு நல்லா வருஷத்துக்கு இந்த மாதிரி வச்சுப்பான். இதெல்லாம் அவ்வளோ முக்கியமான மருந்துகள் இதெல்லாம். இப்போ இதெல்லாம் வறுத்து வச்சுட்டு இருக்கோம். இதெல்லாமும் நம்ம அந்த பரங்கிக்காய், பரங்கி பழ அல்வா பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட போகிறோம். இந்த பாருங்க, நல்லா இறுகின்றது. அதுதான் கொஞ்ச நாள் வச்சேன், இறுகின்றது. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் இன்னும் நல்லா இறுகின்றும். இந்த பாருங்க, இந்த வெள்ளரி விதை அதெல்லாம் அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டு சாப்பிட வேண்டியதுதான். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இது மேலே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இலுப்ப சட்டில் போட்டு கிளறிட்டு எல்லாருக்கும் கொடுத்துருவேன். ரொம்ப நல்லா இருக்கான். அதுக்குள்ளே எல்லோரும் இதை பெருமாளுக்கு பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்தாச்சு, ரொம்ப பிரமாதம் அப்படின்னு இருக்கா. சுட சுட பரங்கிக்காய் அல்வா ரெடி. எல்லோரும் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. பரங்கிக்காய் வாசனை எல்லாம் வரல, நன்னாவே இருக்குது. கொஞ்சம் ஆற வச்சுட்டு சாப்பிட்டாலும் இன்னுமே நல்லா இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.